Dinesh like done, thank you. Like போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அக்கா லிப்ஸ் கொடுக்கணுமா? லிப்ஸ்லாம் எனக்கு கொடுக்க தெரியாது. பிரதர் எந்த ஊர்? பிரதர் எந்த ஊருன்னு யாரை கேட்குறீங்க? புச்சி லைக் போடுங்க. எங்கே இருக்காங்க புச்சி? ஆமாம், வந்துட்டு போகிறாங்க. 8 பேருமே லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக வந்தீங்கன்னா. அலெக்ஸ் கபடியா? புதுசாக வரீங்கன்னா வாங்க. வணக்கம். வேற கேட்பாங்க உங்களை தான். அக்கா லிப்ஸ் கேஸ் கொடுத்தா கொடு அக்காவா? இன்னும் ஒரு 6 7 7 நிமிஷம் 6, சாரி, 6 நிமிஷம், 6 நிமிஷம் போட்டுக்கிறேன். சந்தோஷ், இன்னொரு 6 நிமிஷம் போட்டுக்கிறேன். அலெக்ஸு லைக் போடுங்க சகோதரிக்கு. தினேஷ் ப்ரோ. 10 பேர் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு டச் பண்ணுங்கள். 6 நிமிஷம் கூட தாக்கு பிடிக்காதாட்டிக்கு எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் சொக்குது. டெல்மியா பிரசாத், என்ன டெல் பண்ணணும் சொல்லுங்கள். இன்ஸ்டா ஐடி சொல்லு. Thirusaran family. Mobile எல்லாம் லைவ் நோ. 11:40 ஆயிடுச்சா? இன்னும் ஒரு 4 நிமிஷம் போட்டுக்கிறேன். இனிய ஈஸ்டர். நான் வந்துருச்சா 12 மணி? இருங்க வரேன். 11:41 ஆயிடுச்சு. உறவுகளே, நம் சரண்யா நட்புக்கு அனைவருக்கும் இனிய ஈஸ்டர். ஓ ஹாய் அஜீஸ்.
ஐட்டமா ஹவுஸ் ஒய்ஃபா? House wife. Insta நீ பண்ணுறேன், ரிப்ளை பண்ணு சரண்யா. கமாண்டா பண்ணுறேன் பண்ணுறேன். குமார் தம்பி, நான் கேரளா திருவனந்தபுரம் சகோ. என்னை பார்த்தா அப்படி தெரியுது? உன் கண்ணு என்ன கூசுதா? ஆ, ஏண்டா சரவண சூர்யா அண்ணே, சரவண சூர்யா பாருங்களேன். தினேஷ் அண்ணா, சரவண சூர்யா என்ன போக சொல்கிறேன் வரேன். என்னை பார்த்தா அப்படி தான் தெரியுதான். அந்த வார்த்தை கூட நான் சொல்ல மாட்டேன். அனைவருக்கும் இனிய ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். ஈஸ்டர்னா நாளைக்கு எதாவது ஸ்பெஷல் டேவா? தர்ஷன் வணக்கம் வணக்கம். இப்போ எங்கே இருக்கீங்க? ஹாய் சகோதரி. இது யார் சொல்கிறீங்கன்னு தெரியல. பேர் எனக்கு ஒழுங்காக படிக்க தெரியல. அஃபிஷியல் மட்டும் படிக்கிறேன். சியாங்குட்டி லைக் ப்ளீஸ். உங்களுக்கு லைக் போட்டேன் சரிங்களா? Thank you thank you சகோதரி. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.